தலைவா, உதயம் தேட்டருல என் இதயத்தை தொலைச்சேன்.
ஃபர்ஸ்ட் படம் எனக்கு எங்கள் ஹஸ்பண்டோட இந்த உதயம் தியேட்டரில் தான் வந்து பார்த்தோம்.
இடிக்க போறேன்னு சொன்னா பயங்கர ஃபீலிங். என்ன ஒரு இதுதான் ஒரு இது ட்ரேட் மார்க் மாதிரி. உதயம் தேட்டர்னா ட்ரேட் மார்க். உதயம் தேட்டர் இல்லைன்னா இந்த எவனுக்கு அட்ரஸே கண்டுபிடிக்க முடியாது ஒரு நேரத்தில்.
டூ தௌசண்டில் சென்னைக்கு வந்தேன். அப்போ வந்து என் ஃப்ரெண்டு வீடு இங்கே தான் இருக்குது பில்லரில். ஆனால் அப்போ எனக்கு இந்த உதயம் தியேட்டர் சொல்லி ஆப்போசிட்டில் தான் போக சொன்னாங்க.
பணம் அவங்க சம்பாதிச்சிட்டு போறாங்க, அது வேற விஷயம். நம்ம இவ்வளோ நாள் இருந்துட்டோமே அங்க, இப்போ அந்த பில்டிங் இடிக்க போறாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்றோம்.
ஸ்டார் ரஜினினா ஸ்டார் கட்டுவோம், அதுவே போட்டி போடுவோம். யார் ஸ்டார் பெரிய ஸ்டார் கட்டுறது ரஜினி இது அப்படின்னு போட்டு போட்டி போட்டி கட்டுவோம் நாங்கள். இப்போ நான் காலைல தான் பார்த்தேன். சரி பார்த்தபோது ஒரு போட்டோ ஒன்று எடுத்து வச்சிட்டேன். மறக்க முடியாது இதெல்லாம்.
இப்போ வந்து கோயம்பேடு வந்து எடுத்துட்டாங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதயம் தியேட்டர் எடுத்துருவாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேறு இடம் எடுப்பாங்க. இப்படியே எடுத்துனா நம்ம நம்மளோட நினைவாக இருக்கிற இடம் எல்லாமே இதெல்லாம் இதுதான். இப்போ சென்னைனாலே ஒரு சில இது விஷயம் இருக்குது. இதெல்லாமே போயிடுச்சுன்னா அப்புறம் எதுக்கு நம்ம சென்னையில் இருக்கணும்?
இந்த வாழ்வில் விடை தருவார் யாரோ? எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை கெடுப்பதுவோ, அழுது அறியாத என் கண்கள் ஆறு குளமாக மாறுவதோ?
சென்னையின் புகழ்பெற்ற கலாச்சார அடையாளமாக திகழ்ந்த உதயம் தியேட்டரின் நாற்பத்தி இரண்டு ஆண்டு கால பயணம் முடிவுக்கு வந்துள்ளது. டிஜிட்டல் யுகத்திலும் இயங்கிக் கொண்டிருந்த திரையரங்கம் கடந்த டிசம்பர் எட்டாம் தேதியுடன் தன் மூச்சை நிறுத்திக் கொண்டது. நடிகர் ரஜினிகாந்தின் சிவப்பு சூரியன் தொடங்கி அல்லு அர்ஜுனின் புஷ்பா டூ வரை ரசிகர்களின் கொண்ட உதயம் தியேட்டர் கடந்து வந்த பாதையை இப்போது பார்க்கலாம்.
கட்டிய கொண்டாட்டங்கள்.
சென்னை அசோக் நகர் என்றாலே அனைவரின் நினைவுக்கு வருவது உதயம் தியேட்டர் தான். சென்னை வாசிகளும் கோலிவுட்டை சுற்றி பார்க்க வருபவர்களும் ஒரு முறையாவது உதயம் தியேட்டரில் படம் பார்த்து மகிழ்ந்திருப்பார்கள். ரஜினி, கமல், விஜய், அஜித் என நட்சத்திர நடிகர்களின் படங்கள் மட்டுமின்றி எண்ணற்ற வெற்றி படங்கள் அனைத்தும் உதயம் தியேட்டரில் திருவிழா கோலம் பூண்டவைதான். பிரபல நட்சத்திரங்களின் படங்கள் வெளியாகும் போது முதல் நாள் முதல் காட்சி என்றாலே தென் சென்னை ரசிகர்களுக்கு முதலில் நினைவுக்கு வருவது உதயம் தியேட்டர் தான்.
உதயம் தியேட்டரில் என் இதயத்தை தொலைச்சே என சினிமாவில் பாடல் எழுதும் அளவுக்கு நாற்பத்தி இரண்டு ஆண்டு காலமாய் ஒரு தியேட்டர் இயங்கிக் கொண்டிருந்ததே இந்த டிஜிட்டல் உலகில் ஆச்சரியம்தான்.
பழைய இப்போ எம்ஜிஆர் படங்கள்லாம் திரும்ப போடுவாங்க, அதெல்லாம் கூட நான் போய் பார்த்துருக்கேன். இப்போ ரிக்ஷாக்காரன், இப்படியெல்லாம் உலகம் சுற்றும் வாலிபன், அடிமை பெண், இந்த மாதிரி படங்கள்லாம் கூட உதயம் தியேட்டரில் போடுவாங்க. ஒரு கேப்பில் எப்பாவது போடுவாங்க, அதெல்லாம் கூட பார்த்துருக்கேன். அப்போ நிறைய ஃப்ளக்ஸ் இருக்கும். இப்போ இப்போ படம் ரிலீஸ் அப்போ எப்படி இருந்ததுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ ரீ ரிலீஸில் அவ்வளோ கொண்டாட்டமாக இருக்கும். தளபதி படம்லாம் நான் ஃபஸ்ட்டு டே பார்த்துருக்கேன். ஏன்னா மணிரத்னம் சாருடைய தீவிர ஃபேன் நான். இப்படி பல படங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அது ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் அந்த தேட்டர் நமக்கு. அது விவரிக்க முடியாத பல உணர்வுபூர்வமான ஒரு தேட்டர் அது. அது நிச்சயமாக அதை அந்த தேட்டரை இழக்கிறது, தேட்டர் திரைத்துறைக்கு வந்து அது அந்த தேட்டர் இல்லாத ஒரு பெரிய இழப்பு.
திருநெல்வேலி மாவட்டம் உதயத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த ஆறு சகோதரர்கள் சென்னைக்கு வந்து கட்டி எழுப்பியதே உதயம் தியேட்டர். சென்னையில் சினிமா தியேட்டர் என்ற அவர்களின் கனவு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நனவானது.
இந்த திரையரங்கம் வந்து நாராயண பிள்ளை அவங்க சகோதரர்கள் அஞ்சு பேர் சேர்ந்து உருவாக்கினது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இது உருவாக்குனது. இது ஓப்பன் பண்ணுறது வந்து அன்றைய அமைச்சர் வந்து பாவு சண்முகம், திருநாவுக்கரசர், ராஜாராம் இவங்க தலைமையில் தான் ஓப்பன் பண்ணாங்க. அன்னையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் உதயன்னா ஒரு கெத்து மக்களிடத்தில், சென்னை மக்களிடத்தில் உதயனா ஒரு கெத்துன்னு இருந்தது. எங்கள் ஃபேமிலி சூழ்நிலையினால் நாங்கள் வந்து இது வந்து ஜாயிண்ட் வெஞ்சருக்கு போயிருக்கோம்.
உதயம், சூரியன், சந்திரன் என மூன்று திரைகளுடன் தனது பயணத்தை தொடங்கிய உதயம் தியேட்டரில் பின்னாளில் மினி உதயமும் உருவானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் சென்னை மாநகரத்தின் முதல் மல்டிபிளெக்ஸ் காம்ப்ளெக்ஸாக உதயமாகி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஒரு காட்சி நேரத்தின் போது நான்கு திரைகளிலும் சேர்த்து சுமார் இரண்டாயிரம் ரசிகர்கள் படம் பார்த்து மகிழ்ந்தார்கள். உதயம் தியேட்டர் தனது பயணத்தை தொடங்கிய போது அசோக் நகர் பகுதியில் அதிகமான வீடுகள் கூட கிடையாது என்கிறார்கள். ஆனால் உதயம் தியேட்டர் தொடங்கப்பட்ட பிறகு அப்பகுதியே வியக்கத்தக்க வளர்ச்சியடைந்து உதயம் தியேட்டர் பஸ் நிறுத்தம் உருவாகும் அளவுக்கு அதன் புகழ் பரவியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மே இருபத்தி ஏழாம் தேதி ரஜினிகாந்த் நடித்த சிவப்பு சூரியன் படத்தை முதன் முதலாக திரையிட்டு தனது பயணத்தை தொடங்கியது உதயம் தியேட்டர். அது முதல் ரஜினிகாந்த் படம் வெளியாகிறது என்றாலே தியேட்டர் கொண்டாட்டத்துக்கு தயாராகிவிடும். ரஜினியின் சிவப்பு சூரியனை தொடர்ந்து உதயம் தியேட்டரில் திரையிடப்பட்ட கமலஹாசன் நடித்த சட்டம் படமும் மாபெரும் ஹிட் அடித்தது. உதயம் தியேட்டர் ரசிகர்களின் அமோக வரவேற்பை பெற்றதற்கு முக்கியமான காரணம் தெளிவான திரை, சிறப்பான ஒலி அமைப்பு, இதமான குளிர்சாதன வசதி அனைத்தும் தான். அதைவிட முக்கியமாக இவையெல்லாம் குறைவான கட்டணத்தில் உதயம் தியேட்டரில் கிடைத்ததுதான். உதயம் தியேட்டருக்கு சென்று சினிமா பார்ப்பது உறவினர் வீட்டுக்கு சென்று வருவது போன்ற அனுபவத்தை கொடுத்ததாக இன்றைக்கும் மெய் சிலிர்த்து நெகிழ்கிறார்கள் ரசிகர்கள். உதயம் தியேட்டரில் படம் பார்க்க மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டினார்கள் என்பதற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு சென்னையை புயல் தாக்கிய போது சிவாஜி கணேசன் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான படிக்காதவன் திரைப்படத்தை காண உதயம் தியேட்டரில் குவிந்த ரசிகர்கள் கூட்டமே இதற்கு காரணம். சிவாஜி கணேசன் பாரதி ராஜா கூட்டணியில் முதல் மரியாதை திரைப்படம் வெளியான போது அங்கு கூடிய கூட்டத்தை அளவிடவே முடியாது என்கிறார்கள் எண்பதுகளின் ரசிகர்கள். உதயம் தியேட்டரில் முதல் மரியாதை திரைப்படம் இருநூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி சாதனை படைத்தது.
பல பேரின் பால்யங்கள் கழிந்தது அங்குதான். பல பேரின் கல்லூரி வாழ்க்கையின் நினைவுகள் அங்குதான். பலர் பள்ளி ஞாபகங்கள் அங்குதான். ஏன், சில காதல்கள் அரங்கேறியதும் கூட அங்குதான். என்னை பொறுத்த அளவில் அந்த திரையரங்க வளாகத்தில் என் கலை வாழ்க்கை கொடிகட்டி பறந்திருக்கிறது. ஒரே ஆண்டில் மூன்று வெள்ளி விழா படங்களுக்கு நான் பாட்டெழுதினேன். அந்த மூன்று வெள்ளி விழா படங்களும் உதயம் திரையரங்க வளாகத்தில் வெளியாகி வெற்றி கொடி கட்டின. முதல் மரியாதை, சிந்து பைரவி, பூவே பூச்சூடவா மூன்றும் மூன்று திரையரங்குகளில் வெளியாகி வெள்ளி விழா கண்ட படங்கள். இன்னும் புன்னகை மன்னன், ரோஜா, அண்ணாமலை, படையப்பா, எத்தனை படங்கள், எத்தனை எத்தனை வெற்றி காவியங்கள் எல்லாம் உதயம் திரையரங்க வளாகத்தில் வெளியானவை. மறக்க முடியாது.